அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to Noor Nisha Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம சேனலில் அயில மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அயில மீன் மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இதே மாதிரி குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அயில மீன் 1 கிலோ வாங்கி சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கோங்க. பெரிய மீனாக இருக்கிறதுனால நம்ம ரெண்டாக கட் பண்ணி வாங்கியிருக்கோம். ஒரு தக்காளி சைஸ் அளவு புளியை ஊற வச்சுக்கலாங்க. இந்த மீன் குழம்பு பார்த்திங்கன்னா மசாலா வணக்கி அரைச்சி தாங்க செய்ய போகிறோம். ஒரு கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. 100 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. கண்ணாடி பதத்துக்கு நல்லா வணங்கட்டுங்க. இப்போ 4 தக்காளி சேர்த்துக்கலாங்க. நம்ம மீன் குழம்புக்கு எந்த அளவுக்கு தக்காளி சேர்க்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்குங்க. 4 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ 1 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாங்க. 1 ஸ்பூன் சீரகம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம இது கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா இந்த மசாலா ஆற வச்சிடலாங்க. ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். மண் சட்டியில் தாங்க செய்ய போகிறோம். 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு 10 சின்ன வெங்காயம் சேர்த்து தாளிச்சிக்கலாங்க. 2 கொத்து கருவேப்பிலை இலை, 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டலாம். கலருக்காக நம்ம 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோங்க. மீன் குழம்பு நல்லா கலராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுலாங்க. நம்ம தாளிக்கும் போது 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துனா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜார் அரைச்ச தண்ணியை ஊற்றிக்கலாங்க. இந்த குழம்புல பார்த்தீங்கன்னா வெங்காய தக்காளியெலாம் நம்ம அரைச்சி சேர்த்துருக்கறனால குழம்பு எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் நல்லா திக்னஸாகவே இருக்குங்க. இப்போ நம்ம புளியை கரைச்சி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இதே மாதிரி வச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கொதி வரட்டுங்க. நல்லா குழம்பு கொதி வந்த விட்டு நம்ம மீன் சேர்த்துக்க போகிறோம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சுங்க. நம்ம அயில மீனை சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்துட்டு நம்ம நல்லா கிளறக்கூடாதுங்க. கரண்டி விட்டு கிளறாமல் நல்லா மீன் நோண்டி மூழ்கிற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. கடைசியாக நம்ம அரை மூடி தேங்காய் பால் எடுத்து சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பால் சேர்க்கறனால ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. தேங்காய் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ 2 கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கடைசியாக கொத்தமல்லி இலை, 2 கொத்து கருவேப்பிலை இலையை சேர்த்து கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நமக்கு அயில மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. மண் சட்டிங்கிறனால நல்லா கொதி வந்துகிட்டே இருக்குங்க. பாருங்கள், நமக்கு மீனும் உடையாமல் இருக்கும், குழம்பும் நல்லா திக்னஸாகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மீன் குழம்பு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புறேங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்ட்ல எப்படி இதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.